ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 3வது ஸ்லோகம் 29வது கர்மயோகம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரகிருத்தேர்குணசம்மூட்டாக சஞ்சதே குணகர்மஷு தான் அக்ரூத்சனவிதோ மந்தான் கிருதஸ்தன வின்னா விசாலயேத். தங்களை ஜட உணர்வோடு தவறாக அடையாளம் காணக்கூடிய மனிதர்கள் பல்வேறு பௌதீக பட்டங்களையும் ஏற்றுக்கொள்கிறாங்க. இந்த உடல் ஜட இயற்கையினால் அளிக்கப்பட்ட பரிசு தான். உடலை பற்றிய உணர்வில் அளவு கடந்து லயித்திருக்காங்க. இந்த மந்த, அதாவது ஆத்மாவை அறியாத சோம்பேறின்னு சொல்லப்படுவாங்க. இந்த மனிதர்கள் உடலையே தான் என்று எண்ணிக்கொள்கிறாங்க. உடலுடன் தொடர்புடையவங்க உறவினர்களாக ஏற்றுக்கொள்கிறாங்க. எந்த ஊரில் உடல் பிறவி எடுத்ததோ அது அவங்களுக்கு வந்தனைக்குரியதாகும். உப்புக்கு செய்யப்படும் மத சடங்குகளை இறுதியானதுன்னு சொல்கிறாங்க. இந்த பௌதீக பட்டங்களுடன் விளங்கும் இதே போல மனிதர்கள் சமூக தொண்டு, தேச தொண்டு, பொதுநல தொண்டு ஆகிய செயல்களை விரும்பி செய்கிறாங்க. இதே போல பட்டங்களால் வசீகரிக்கப்பட்டவங்க எப்போதும் ஜடத்தில் ரொம்ப மும்மரமாக இருக்காங்க. அவங்கள பொறுத்தவரை ஆன்மீக உணர்வு என்பது வெறும் கற்பனை கதைன்னு அவங்களுக்கு இதில் விருப்பம் கூட இருக்காது. ஆன்ம வாழ்வில் ஒளியூட்டப்பட்டவங்க இதே போல் பௌதீகத்தில் ஆழமாக விழுந்துள்ள மக்களை தொந்தரவு செய்யக்கூடாது. ஒருவரது சொந்த ஆன்மீக செயல்களை அமைதியாக செய்கிறது தான் ரொம்பவும் சிறந்தது கூட. மதிமயக்கம் கொண்டவங்க அகிம்சை மற்றும் இதர பௌதீக நல்ல செயல்களில் வாழ்வின் அடிப்படை நீதி கொள்கையில் ஈடுபடுத்தப்படலாம். கிருஷ்ண உணர்வின் செயல்களை பாராட்ட முடியாது. அதாவது கிருஷ்ண உணர்வை பற்றி தெரியாதவங்களுக்கு. அதனால தான் அவங்கள தொந்தரவு செய்து மதிப்புமிக்க நேரத்தை நம்ம வீணடிக்க வேண்டாம்னு பகவான் கிருஷ்ணர் நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க. இருந்தாலும் பகவானின் நோக்கத்தை அறிந்த அவரது பக்தர்கள் அவரை விட கருணை மிக்கவங்களாக இருப்பாங்க. கிருஷ்ண உணர்வுல ஈடுபடுவதே மனிதர்களின் அத்தியாவசிய தேவை என்பதை அறிந்து கொண்ட கிருஷ்ண பக்தர்கள் மற்ற மனிதர்களையும் இதில் ஈடுபடுத்துவது உட்பட எல்லா விதமான அபாயகரமான முயற்சிகளையும் மேற்கொள்வாங்க. 30வது ஸ்லோகம். மயி சர்வாணி கர்மாணி சனன்யஸ்யாத்யாத்மசேதசா நிராசீர் நிர்மமா பூத்வா யுத்யஸ்வ விகதாதஜ்வரக. பகவத்கீதையின் நோக்கத்தை இந்த ஸ்லோகம் தெளிவாக சொல்லப்படுது. தன்னுடைய கடமைகளை இராணுவ ஒழுங்குமுறை போல சீராக நிறைவேற்றுவதற்கு முழுமையான கிருஷ்ண உணர்வை அடைய வேண்டும்னு பகவான் அறிவுறுத்துறாங்க. இதே போல கட்டளைகளை நமது செயல்களை கொஞ்சம் கடினமாக ஆக்கலாம். இருந்தாலும் கிருஷ்ணரின் மீது நம்பிக்கை வச்சு கடமைகளை செய்யணும். ஏன்னா இதுதான் ஜீவாத்மாவின் சொரூப நிலையாகும். நம்ம எல்லாருமே ஜீவாத்மா, பரமாத்மா கடவுள்.
பரமபுருஷரின் ஒத்துழைப்பு இல்லாம ஜீவன்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கவே முடியாது. ஏன்னா இறைவனின் விருப்பங்களுக்கு இணங்க நடப்பதே ஜீவன்களின் நித்திய சொரூபமாகும். அதனால தான் ஒரு இராணுவ சேனையின் தலைவர் கட்டளையிடுவதைப் போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கட்டளையிடுறாங்க. ஒருவர் பரமபுருஷரின் நல்ல விருப்பத்திற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்யும் அதே நேரத்தில் விதிக்கப்பட்ட கடமைகளை சொந்தம் கொண்டாடாமல் நிறைவேற்றணும். கடவுளின் கட்டளைகளை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் அர்ஜுனனுக்கு இங்கே இல்லை. அவங்க அவரது கட்டளைகளை நிறைவேற்றணும், அவ்வளவே தான். முழு முதற் கடவுள் எல்லா ஆத்மாக்களுக்கும் ஆத்மாவாக இருக்காங்க. அதனால தான் சுயநோக்கம் ஏதும் இல்லாமல் பரமாத்மாவை முழுமையாக சார்ந்திருக்கிறவங்க, அதாவது கிருஷ்ண உணர்வுல முழுமையாக இருக்கிறவங்க அத்தியாத்ம சேதஸ்னு சொல்லப்படுது. நிராசினா பலன்கள் எதையும் எதிர்பார்க்காம தலைவனின் கட்டளைப்படி நடக்கிறது தான். இப்போ ஒரு கணக்காளர் தனது முதலாளிக்காக கோடிக்கணக்கான ரூபாய்களை எண்ணினாலும் அதில் ஒரு காசை கூட தனக்குரியதாக உரிமை கொள்றதில்லை. இதே போல உலகத்தில் உள்ள எதுவும் எந்த ஒரு தனி மனிதருக்கு உரியதே இல்லைன்னு, எல்லாம் முழு முதற் கடவுளுக்கு சொந்தமானதுன்னு ஒருவர் உணர வேண்டும். இதுவே மை, அதாவது எனக்காக என்ற சொல்லின் உண்மையான பொருளும் கூட. இதே போல கிருஷ்ண உணர்வுல செயல்படும் போது ஒருவர் எதையும் தன்னுடையதாக எண்ணுறதே இல்லை என்பதுதான் நிச்சயம். இந்த உணர்வே நிர்மம, எதுவுமே எனதில்லைன்னு சொல்லப்படுது. இத்தகைய கடுமையான கட்டளைகள் உடலின் அடிப்படையிலான பெயரளவு உறவினர்களை பற்றி சிந்திக்காம தரப்படுவதாகும். இதை நிறைவேற்றுவதில் ஏதாவது தயக்கம் இருந்ததுன்னா அந்த தயக்கம் தூக்கி எறியப்படணும். இந்த விதமாக ஒருவர் விகதஜ்வர இல்லைன்னா காய்ச்சல் மனப்பான்மையிலிருந்து விடுபட்டவங்க. ஒவ்வொருவரும் குணத்திற்கும் நிலைக்கும் ஏற்ப குறிப்பிட்ட கடமைகள் நிறைவேற்றப்படணும். மேலும் மேலே சொல்லப்பட்டபடி இந்த எல்லா கடமைகளும் முழு கிருஷ்ண உணர்வுடன் நிறைவேற்றப்படலாம். இது ஒருவரை முக்திக்கான முன்னேற்ற பாதையில கூட்டிட்டு போகும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.